Singappenne சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஆனந்தியின் கர்ப்பத்திற்கு யார் காரணம்? வெளிவந்த உண்மை. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சிங்கப்பெண்ணே சீரியல் தான் பெயருக்கு ஏற்றாற்போல் கதைக்களத்துடன் சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பு வருகிறதாம். அந்த வகையில்தான் தனக்கு அனுபவமே இல்லாத ஒரு இடத்திற்கு வந்து தான் சந்திக்கும் பிரச்சனைகளையும் அதை எதிர்கொள்ளும் விதமாக ஒரு பெண் எப்படி வாழ்கிறார் என்பதை பொறுத்தே இந்த கதைக்களம் உருவாகுமாம். ஆனால் இப்போது கதையில் எந்த கதைக்களத்தை பார்த்து மக்கள் சீரியலை சொதப்பி விட்டீர்களே என சிலரும் கமெண்டும் செய்து வருகின்றனராம். அந்த வகையில்தான் ஆனந்தி தன் கர்ப்பமாக இருக்கும் செய்தியை கேட்டு கடும் சாக்காகிறாராம். இது எப்படி நடந்தது, யார் காரணம் என தெரியாமல் தவித்து வருகிறாராம். இன்றைய எபிசோடில் தான் ஆனந்தி தன் கர்ப்பமாக விஷயத்தை நம்பி அழுகிறாராம். இன்னொரு பக்கம் மித்ரா ஆனந்தி ரிசல்ட் பார்த்து அவளின் கர்ப்பத்திற்கு மகேஷ் காரணம் என அவனுக்கு தெரிந்தால் அவன் என்னைக்குமே எனக்கு கிடைக்க மாட்டான் என்று அவளும் மிகவும் ஆக்ரோஷமாகவும் கோபத்திலும் இருக்கிறாராம். இதுதான் அடுத்த கதைக்களம். சிங்கப்பெண்ணி சீரியலில் இந்த கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்பதை குறித்து தான் இந்த கதைக்களம் உருவாகுமாம். ஆனந்தியின் கர்ப்பத்திற்கு மகேஷ் தான் காரணம் என்று மித்ராவுக்கு மட்டும்தான் தெரிந்த உண்மை அவர் வெளியில் சொல்வாரா என்பதுதான் அடுத்த கதைக்களம் உருவாகும் என்பதை காத்திருந்து பார்க்கலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.